வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் மிஷின் வச்சிருக்கக்கூடிய டெய்லர் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான். புதிதாக பழகக்கூடிய நண்பராக இருந்தாலுமே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் நண்பர்கள் யாராவது டெய்லர் கடை வச்சிருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு மறக்காம நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி விட்றாதீங்க. ஏன்னா மழை காலங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்காகவே பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ அந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான். புதுசாக நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நாங்கள் போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. டெய்லரிங் கிளாஸ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் சேனல்லையும் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய வரைமுறைகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும், தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குட்டியாக ஒரு மழை காலத்தில் வந்து நம்ம மிஷினை வந்து பராமரிக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுக்க போகிறேன். நல்லா பொறுமையாக பாருங்களேன். இப்போ இந்த பீஸ் வச்சோம் அப்படின்னா, இந்த டேபிளில் பீஸ் வைக்கிறோம் அப்படின்னா இந்த பீஸ் வந்து அப்படியே ஒட்டிக்கும். தைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஒட்டிக்குது. பீஸ் வந்து தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டட் பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கும்போது அப்படியே ஒட்டிடுது. பாருங்கள், தைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை உணர முடியும். சரிங்களா? இதை நகர்த்துறதுக்கு கூடி நமக்கு சிரமமாக இருக்குது. தைக்கும்போது பாருங்கள், இது எப்படி பிரச்சனையாகும். பீஸ் வந்து அப்படியே பிடிச்சிக்குது, நகர மாட்டேங்குது, சிரமமாக இருக்குது. தெரியுங்களா? இந்த இடம் தெரியுதா? அப்படியே சுருக்கேறிக்குது. இந்த இடத்துல அப்படியே சுருக்கேறி இந்த இடம் அப்படியே பிடிச்சிக்குது. இது என்ன மாதிரி மழை காலங்களில் நீங்கள் பராமரிக்கிறதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு டேபிள் பவுடருன்னு சொல்லி பவுடர் விற்கிது. கடைகள்லேயே உங்களுக்கு விற்கும் டேபிள் பவுடருன்னு சொல்லி. மிஷின் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கக்கூடிய கடைகளில் பார்த்தீங்கன்னா டேபிள் பவுடருன்னு சொல்லி இந்த மாதிரி பவுடர் பாக்கெட்டில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுடர் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கிராம் கணக்கில் கிலோ கணக்குலாம் கிடைக்கும். நீங்கள் ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டேபிளில் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் முகத்துக்கு போடுற பவுடரை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. அந்த பவுடர் இதுக்கு செட் ஆகாது. இந்த பவுடர் வந்து போட்டுவிட்டு கையில் இந்த மாதிரி பண்ணி விட்ருங்க. எல்லா பவுடரும் போடலை, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் முகத்துக்கு போடுற பவுடர் நினச்சிட்டு அந்த பவுடரை போட்டுற வேண்டாம். ஓகே, கை வந்து நல்லா தொடச்சிக்கங்க இந்த பவுடரை போட்டிங்கன்னா. இன்னொரு கை எடுத்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், சரிங்க, இப்படி அழகாக உங்களுக்கு பீஸ் வந்து ஒட்டவே இல்லை, நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் டேபிளில் யூஸ் பண்ணும்போது இதை உங்களால் உணர முடியும்.
இப்போ இந்த பீஸ் பாருங்கள், சுருக்கே ஏறல. இதுக்கு முந்தின பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுருக்கேறி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி கூடி நின்றுருக்கும். இப்போ இதுக்கு பாருங்கள் நிற்கலை, ஏன்னா நல்லா ஒட்டாமல் நல்லா ஃப்ரீயாக போகுது. நீங்கள் கடைகளில் போயிட்டு டேபிள் பவுடர்னு கேளுங்க, சிலர் இது கிடைக்கும். இல்லை எனக்கு டேபிள் பவுடர்னு தெரியல, சொல்ல தெரியாது அப்படின்னா அட்டம் டேப் ரோல் பவுடர்னு சொல்லி கேளுங்க. டேப் ரோல் பனியன் கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு வந்து இந்த டேப் ரோல் வந்து வைப்பாங்க. ஷோல்டரு ஜாயின் பண்ணும்போது அதற்காக போடக்கூடிய பவுட்ரு தான் இந்த பவுட்ரு. அந்த பவுட்ருவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா லைட்டாக மண் மாதிரி இருக்கும். நம்ம முகத்துக்கு போடக்கூடிய பவுட்ரு பார்த்தீங்கன்னா நல்லா வளவலான்னு இருக்கும். ஆனால் இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இப்போ நல்லா இருக்குது. லைட்டாக பவுட்ரு ஒட்டும், அது பிரச்சனையே இல்லை. தொடச்சோம்னா போய்க்கும், தட்டி விட்டால் போயிடும். எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் எல்லாமே போடும்போது உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் குரூப்பும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டெய்லரிங் சார்ந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னாலும் எங்கள் சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி புது புது ஐடியாஸும் நம்ம கொடுப்போம். உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறக்காகத்தான் அந்த டேபிளில் வந்து ஒவ்வொரு பீஸாக இந்த பீஸ் தைச்சே வெட்டியும் காட்டுறேன். இதுக்கு முந்தின பீஸ் பார்த்தீங்கன்னா தைக்கிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி சுருக்கு ஏறி இருக்குன்னு. இப்போ பீஸ் பாருங்கள், வெயில் காலங்கள்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. பீஸ் நம்ம போட்டால் ஒட்டக்கூடாது. டேபிள் காட்டன் கிளாத்தெல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கு இப்படி நகராது. பீஸை பிடிச்சி இப்படி தள்ளணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா நகரும். அந்த மாதிரி சூழலில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. பீஸ் நான் தொட்டு பார்க்கல எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த கேரம் போர்டு பிளேயர் மாதிரி அப்படியே ஜம்முன்னு வளவலான்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பவுடரை மறக்காமல் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. அட்டம் டேப் ரோல் பவுடருன்னு கேளுங்க. இந்த மாதிரி பவுடர் வந்து உங்களுக்கு பாக்கெட் கணக்கில் தருவாங்க. இது சின்ன பாக்கெட் இருக்குது, பெரிய பாக்கெட் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். என்னடா ஒரு 10 ரூபா தானே இந்த பவுடர் வாங்கி நம்ம போட மாட்டோமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இந்த பவுடர் விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். மழை காலங்களை குறிப்பாக என்ன பண்ணணுன்னே தெரியாமல் இருப்பீங்க. தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுங்க. உங்கள் உற்றார் நண்பர்கள் யாராவது டெய்லரிங் கடை வச்சுருக்காங்கன்னா மறக்காமல் நீங்கள் அவங்களுக்கு அனுப்புங்க. புதிதாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு அனுப்புங்க. டெய்லரிங் கடை வச்சிருக்கக்கூடிய நண்பருக்கு மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி. பாய்.